ஜெபம் என்ன காரியத்தை பண்ணுது? தேவனோடு நெருங்கி சேர பண்ணுகிறது. அல்லேலூயா. தேவனோடு உள்ள உறவை பாதுகாக்க. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நாளைக்கு காலையில் திங்கட்கிழமை எந்திரிச்சு ஃபோனை தடவிக்கிட்டே இருந்தீங்கன்னா பிசாசு உங்களை தடவிக்கிட்டே இருக்கான்னு அர்த்தம். அப்படியே ஃபோன் வழியாக எல்லா இன்பங்களும் நமக்கு கிடைக்கும். நான் ஒரு கதை சொல்வேன், பார்த்துருக்கீங்களா? ஒருத்தன் ரோட்டில் நடந்து போயிட்டே இருந்தானா, அவனுக்கு பின்னாடி ஒரு பத்து பன்னி அவனை அப்படியே பின்பற்றிக்கிட்டே இருந்துச்சான். இதை ஒரு பாஸ்டர் பார்க்குறாரு, என்னடா இது, அவனுக்கு பின்னாடி பன்னிலாம் ஃபாலோ பண்ணுது. இவன் போய்கிட்டே இருக்கும்போது ஜெனிஃபரை பார்க்குறான். ஜெனிஃபர் நல்லா இருக்கியா அப்படின்னு. பத்து பன்னி நின்றுச்சு அந்த இடத்துல, போகலை கடந்து. திருப்பி அங்கிட்டு போனோன்னு சுந்தரேட்டா கடை வந்துருச்சு. அங்கே போய் ரெண்டு வாழைப்பழம் பிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வெளியில் பத்து பன்னிகளும் என்ன செய்யுது, வெயிட் பண்ணிக்கிட்டே நிற்கிது. பாஸ்டருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது, விசுவாசிகளை கோயிலுக்கு ஒழுங்கு வானா வரமாட்டேங்கிறாங்க, செபத்துக்கு வானா வரமாட்டேங்கிறாங்க, ஆனால் பன்னிகை மட்டும் கீழ்ப்படிதே, எப்படி கீழ்ப்படியுதுங்கன்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு கேட்டிருக்கிறார், தம்பி இந்த பத்து பன்னிகளும் எப்படி உனக்கு கீழ்ப்படியுது? அவன் சொல்லியிருக்கிறான், ஐயா வேற ஒன்றும் இல்லை, இந்த சீனி கிழங்குனா ரொம்ப பிடிக்கும் பன்னிகளுக்கு, அதனால இந்த பன்னிகை கூட்டமாக மேயிற இடத்துல ஒரு ரெண்டே ரெண்டு கிழங்கு மட்டும் அப்படி தூக்கி போட்டேன். அதுக போட்டி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு தின்னு அந்த டேஸ்ட்டு அதுகளுக்கு பிடிச்சி போச்சு. உடனே திரும்பி பார்த்துச்சுங்க, நான் இவ்வளோ சீனி கிழங்கு அந்த கட்டப்பைக்குள்ள அள்ளி போட்டேன். போட்டு நான் பாட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இந்த பத்து பன்னிகளும் என்ன ஃபாலோ பண்ணுது? எதுக்கு ஃபாலோ பண்ணுது? அந்த சீனி கிழங்க கொஞ்சோண்டி தூக்கி போட்டேன் பார்த்தீங்களா, அதை நக்குச்சில்ல, அந்த நக்குன டேஸ்ட்டுக்கு என்னை இப்போ ஃபாலோ பண்ணுதுங்க. தம்பி இதெல்லாம் கூட்டிகிட்டு போய் என்ன செய்ய போகிறீங்க? கூட்டிகிட்டு போய் தீபாவளி வருதுல்ல பாஸ்டர், அதுக்கு எல்லாத்தையும் அறுத்து கொன்றுவேன், அது சாக போகுதுன்னே தெரியாமல் என்னை ஃபாலோ பண்ணிட்டு வருதுங்க. இன்றைக்கி நிறைய வாலிப பிள்ளைகளுக்கு பிசாசு கொஞ்சம் அள்ளி போடுவான், கொஞ்சம் லைட்டாக நக்கி பார்த்துட்டு, ஏய் இனிக்குதுடா, டேய் ஹாய் போட்டான்டா, அது ஆயிடா, ஹாய் இல்லை, அது தெரியாது நிறைய பேருக்கு. ஏன் அது ஒரு அசுத்தமான காரியம், அதை போய் சந்தோஷமா நினைக்கிற. நிறைய நேரங்களில் பிசாசு இப்படித்தான் நம்மளை கர்த்தரை விட்டு விலக பண்ணுகிறான். நம்ம அப்படியே பிசாசுக்கு கீழ்ப்படிய ஆரம்பிச்சிடறோம், அப்படியே உலகத்துக்கு கீழ்ப்படிய ஆரம்பிச்சிடறோம், அப்படியே சத்துருவுக்கு கீழ்ப்படிய ஆரம்பிச்சிடறோம், நம்மளை அறியாமல. ஆனால் அதனுடைய முடிவு என்ன தெரியுமா? அழிப்பதற்கு. பிசாசு கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே தவிர வேற ஒன்றுக்கு வரான். ஆனால் நானோ உங்களுக்கு ஜீவனை கொடுக்க வந்திருக்கிறேன். இந்த ஆராதனை வேளையில் வந்த தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு நைட்டே போய் உங்கள் மனைவியை கூப்பிட்டு உட்கார வச்சு, பிள்ளைகளை கூப்பிட்டு உட்கார வச்சு ஜெபம் பண்ணுங்க. ரொம்ப நேரம்லாம் பண்ணாதீங்க, அப்புறம் அடுத்த நாள் வரமாட்டான். இன்னைக்கு குடும்ப ஜெபம் பார்த்தீங்கன்னா எட்டரைக்கு ஆரம்பிக்கும், பத்தரைக்கு முடியும். அடுத்த நாள் அவன் ஒரு ஜெபம் பண்ணுவான், ஆண்டவரே நாளைக்கு எங்கள் வீட்டில் குடும்ப ஜெபம் நடக்கக்கூடாதுன்னு.
ஏன்னா நீங்கள் பண்ண ஜெபம் அப்படி. ஒரு பாட்டு பாடுங்க, ரொட்டேஷனில் ஒருத்தங்க ஒரு வசனத்தை வாசிங்க, சரிங்களா? பத்து நிமிஷம் ஜெபம் பண்ணுங்க. அந்த அன்புக்குள்ளே வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அவனே கேட்பான், எப்பா ஜெபம் பண்ணுவோமா, ஜெபம் பண்ணுவோமா? அந்த அன்பு. அதுக்கப்புறம் உங்கள் ஜெப நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருக ஆரம்பிக்கும். எடுத்தோடனே நாலு மணி நேரம் ஜெபத்தை கொண்டு வந்துடக்கூடாது. எடுத்தோடனே பத்து நிமிஷம். அதுக்கப்புறம் அவங்களே சொல்லுவாங்க, பத்து நிமிஷம் பத்தலப்பா, இருபது நிமிஷம் பண்ணுவோம். ஏன்னா வளர்ச்சி, கர்த்தர் ஆளுகை செய்ய ஆரம்பிச்சிருவார். அல்லேலூயா. இப்போ பிரச்சனை என்னன்னா, அவர் சமூகத்தில் வரதான் பிரச்சனை, வர விடாமல் தடுக்கிறான். அப்படியே வந்தால் கூட சிந்தனை பூரா வேற எங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா விடுதலையின் தேவன்.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.